என்னை விட்டு விலகிச் செல்ல முடிவெடுத்தவர்கள் என்னிடம் தவறுகளை கண்டுபிடிப்பதில் மிகவும் பிஸியாக இருக்கிறார்கள். காலம் முழுவதும் எனக்கு தேவை என்று நினைத்த நபர் இனி எனக்கு யாருமே தேவையில்லை என்று கற்றுக் கொடுத்தார். எது செய்தால் எனக்கு கோபம் வரும், என்ன செய்தால் எனக்கு வலிக்கும், எல்லாம் நான் உனக்கு சொல்லியிருந்தேன். நீ எல்லாவற்றையும் மிகச் சரியாக செய்தாய். பத்து வருடமாகியும் நான் இன்னும் பாஸ்வேர்டை மாற்றவில்லை. ஆனால் அதற்குள் என்னை பல பேர் கடந்து போய்விட்டார்கள். என்னை பற்றி கவலையே படாத ஒருவரைத்தான் நான் இழந்தேன். ஆனால் உனக்காக எதையும் செய்யக்கூடிய ஒருவரை நீ இழந்து விட்டாய். நான் உன்னை வெறுப்பதற்கான எல்லா வேலைகளையும் நீ செய்தாய். நான் உன்னை நேசித்ததற்கான எல்லா காரணங்களும் எனக்கும் மறந்து போய்விட்டது. நீ பொய்யாகவும் போலியாகவும் என்னை நேசித்திருந்தாலும் அந்த காலங்களில் நான் முக்கியமானவராக எனக்கே நீ உணர வைத்ததற்கு மிகவும் நன்றி. நான் நன்றாக இருக்கிறேன் என்று எல்லோரும் நம்புவதால் தான் நான் கடினமான தருணங்களை இன்னமும் தனியாக கடந்து செல்கிறேன். நீ யாரையாவது தவற விட்டிருந்தால் சீக்கிரம் என்னை அணுகு. அவர்களின் பட்டியல் என்னிடம் உள்ளது.